யாத்திராகம புஸ்தகம் 19:4 வாசிக்கலாம். யாத்திராகமம் 19:4 இப்ப வாசிங்க.
நான் எகிப்தியருக்கு செய்ததையும்
எகிப்தியருக்கு செய்ததையும்
நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து.
கழுகு என்ன செய்யுமா? தான் குஞ்சிய செட்டையில சுமக்குமா. செட்டையில எப்படி சுமக்கும்னு சொன்னா, உயர்ந்த மலையில கூடை கட்டி வச்சிருக்கோம். கண்மலையில உயர்ந்த இடத்துல என்ன செய்யும்? கூடை கட்டி வச்சிருக்கோம். ஏன்னு சொன்னா அங்கதான் முட்டை போடும். ஏன்னு சொன்னா பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, தன்னுடைய முட்டையை சாப்பிட்டு விடக்கூடாது என்று சொல்லி உயர்ந்த கண்மலையான இடத்துல கழுகு முட்டையிடும், கூடு கட்டி முட்டையிடும். அல்லேலூயா. அது கூட பார்த்தீங்கன்னா கீழே முள்ளை வச்சு கூடு கட்டும். அப்புறம் முள்ளு சுத்தி முள்ளா இருக்கும். ஏன்னா எதுவுமே அந்த கூடை வந்து தொட முடியாத அளவுக்கு சுற்றிலும் முள்ளா வச்சிருக்கும். அதுக்கு மேல குச்சிகளை போன்ற கடினமானவைகளை வச்சு கட்டும். அதுக்கு மேல புல்லு போன்ற மற்றவைகளை வச்சு என்ன செய்யும்? கூடு கட்டி அங்க முட்டையிடும். அல்லேலூயா சொல்லுங்களேன். முட்டையிட்டு அது குஞ்சு பறிக்கும். குஞ்சுகளுக்கு தன் இரையை கொண்டு வந்து ஊட்டி விடும். ஊட்டி விட்டு கொஞ்ச நாள்லயே மேல கூட்டுல இருக்க அந்த புல்லு கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கு பாத்தீங்களா, குத்தாம குஞ்சுகளை குத்தாம காயப்படுத்தாம இருக்கு பாத்தீங்களா. அது குஞ்சு வளரும் போது மேல இருக்கிறதெல்லாம் என்ன செய்யும்? பொறுக்கி கீழே தூக்கி எறிஞ்சிருமா. தூக்கி எறிஞ்சா கொஞ்சம் குச்சிகளா இருக்கும் பாத்தீங்களா, அது கொஞ்சம் மேலும் கீழும் இடிக்கும். அப்பதான் அந்த கூட்டை விட்டு வெளியில வரட்டும்னு நினைக்கும். ஆனா அது கொஞ்ச நாளைக்கு வெளியில அடுத்து குத்துதே அப்படி இப்படின்னு இருக்கும். கொஞ்ச நாள் அதையும் பழகிக்கிறோமா, கொஞ்ச நாள் அதையும் சமாளிச்சு இருந்துக்கிறோமா. உடனே பார்த்தோன்னே அது மேல இருக்கிற குச்சிகள் எல்லாம் பொறைக்கு போட ஆரம்பிச்சிடும். பெரிய தாய் கழுகு. உடனே அங்க இருக்கிற முள் அங்கங்க லைட் லைட்டா குத்த ஆரம்பிச்சிடும். வலி வேதனை ஆன உடனே ஆட்டாமடிக்கு கூட்டை விட்டு என்ன செய்யுமா? வெளியில இறங்கி வந்துருமா. இப்ப இறங்கி வந்து கண்மலையான உச்சியில இருக்குது பாத்தீங்களா. அப்ப அங்க வந்து நின்னுக்கிட்டு என்ன செய்யும்? கீழே இறங்க முடியாதுல்ல, படியெல்லாம் கிடையாது, படிக்கட்டெல்லாம் கிடையாது மலையில. உடனே அங்கிருந்து வேற வழி இல்லை, கூட்டுலேயும் போய் உட்கார முடியாது. இங்கேயே வந்து பார்க்கும், எல்லாம் சூடா பயங்கரமா இருக்கா. இதை பார்த்துட்டு உடனே என்ன செய்யும்? பறக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அப்ப அங்கிருந்து என்ன செய்யும்? மலையிலிருந்து கீழே குதிக்கணும். ஆனா அது பயந்துக்கிட்டு உயரத்தை பார்த்துட்டு திரும்ப என்ன செய்யுமா? பரவாயில்லன்னு உள்ளாதான். இதை தாய் கழுகு பார்த்துட்டு உடனே என்ன செய்யுமா? உடனே போய் பக்கத்துல இந்த நுனியில மலை உச்சி நுனியில நிப்பாட்டிக்கிட்டு டக்குன்னு இறக வச்சு தள்ளி விட்டுருமா, இல்லை தலையை வச்சு அப்படி தள்ளி விட்டுருமா. அல்லேலூயா. இப்போ உச்சியிலிருந்து இது பொத்துன்னு விழுந்துரும். பயத்துல என்ன செய்யும்? வடபட வடபடன்னு ரெக்கையை விரிக்கும். கொஞ்ச நேரம் அடிச்சு அப்படியே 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 லம்பும். அப்படி மறுபடியும் போய் என்ன செஞ்சிடும்? ஆடி அசைஞ்சு அப்படி கீழே இங்கன்னு வரும். வேற அடிக்கும் அடிக்கும், அப்புறம் கொஞ்சம் இங்கன்னு கீழே போகும். இதை தாய் பறவை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதால முடியலன்னு தெரிஞ்ச உடனே சர்றன்னு தலைகீழ நேரா 100-120 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல தலைகீழாக்க கீழாக்க வரும்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அவ்வளவு வேகமா 150 கிலோமீட்டர் வேகத்தை அப்படி சர்ருன்னு கீழே இறங்கி வரும். வேகமா தன் ரெக்கையை மடக்கி சர்ருன்னு வந்து தன் குஞ்சுகளுக்கு கீழே போன ரெக்கையை விரிச்சிரும். கழுகு ரெக்கை பெருசா இருக்கும். டக்குன்னு விரிச்ச உடனே அந்த குஞ்சு அப்படியே தடுமாறிட்டு ரெக்கையை விரிக்கும், அப்புறம் தளர்ந்து கீழே வரும், அப்புறம் ரெக்கையை விரிக்கும், அப்புறம் கீழே வரும். இப்படி தளர்ந்து அப்படி அப்படியே வரும்போது உடனே சர்ருன்னு கீழே விழாது. அதுக்குள்ள இது வேகமாக அந்த ரெக்கையை விரிச்ச உடனே டக்குன்னு இந்த இறகுல போய் எது விழுந்துரும், குஞ்சு விழுந்துன்னு அப்படியே தூக்கி பறந்து மேலே கொண்டு போயிடும். அப்புறம் மறுபடியும் தள்ளி விடும். இது தொடர்ந்து நடக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இதெல்லாம் நம்ம அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். நீங்க பார்த்த காரியத்தை சொல்றேன். பூனையை பார்த்துருக்கீங்களா? அந்த பூனை குட்டியை என்ன செய்யும், வாயில கவ்வி கொண்டு உயரமா இருக்கிற சுவத்துல உயரமான இருக்கிற இடத்துல குட்டியை வச்சிரும். வச்சுட்டு இதை கீழே குதிச்சிரும். அந்த பூனை குட்டி மியா மியான்னு கத்திக்கிட்டே இருக்கும். இதுவும் வம்படியா சலிக்காம என்ன செய்யும், கீழே நின்றுட்டு இது வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே நிற்கும். கீழே அது குதிக்கிறதுக்கு தைரியத்தை கொடுக்கும், ஜம்ப் பண்றதுக்கு, தாண்டறதுக்கு, மதில் ஏறுறதுக்கெல்லாம் பழக்கம். அப்படி நீங்க கவனிச்சிருக்கலான்னு தெரியல. கூப்பிட்டு பார்க்கும், ஆனா அது வர்ற மாதிரி தெரியும். நீ வாட்டு கத்திட்டு இருந்தா அது வாட்டு போயிடும். இதை பார்த்து பதட்டத்தில் உடனே என்ன செஞ்சிடும், அந்த குட்டி பொண்ணு உடனே கீழே ஜம்ப் பண்ணிடும். அப்புறம் ஜம்ப் பண்ணி எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு நினச்சா அதுக்கு ஒரு தைரியம் வந்துடும். மறுபடியும் தூக்கிட்டு போய் அதை விட கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சுட்டு வந்துடும். இப்படி தான் பழக்க வைக்கும் பூனை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. அடிக்கடி இந்த மதிலில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பூனையை கத்திட்டு கிடக்கும். பெரிய பூனை எங்கடா காணும்னு போய் பார்த்தா கீழே இறங்கி நின்று அது பார்த்துக்கிட்டு இருக்கும். அல்லேலூயா. இப்படி பறக்கடிக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இது போல இந்த கழுகை போல நான் எகிப்திலிருந்து உங்களை எப்படி கொண்டு வந்தேன்? சிறகு மேல வச்சு கழுகு தான் குஞ்சி சுமந்த மாதிரி உங்களை என்ன செஞ்சுட்டு வரேன், செட்டைகளை மேல சுமந்து கொண்டு இங்க கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. உபாகமம் 1வது அதிகாரம் 31வது வசனத்தை இப்ப வாசிங்களேன்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல
ஒரு மனுஷன் தன் பிள்ளைய சுமந்து கொண்டு போறது மாதிரி
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
உங்களை இவ்வளவு இடத்துக்கு வர்ற வரைக்கும் நான் உங்களை பிள்ளை தகப்பன் பிள்ளைய சுமக்கிற மாதிரி சுமந்துக்கிட்டு வந்தேன்.
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
கர்த்தர் சுமந்து கொண்டு வந்தார் அப்படின்னு அங்க சொல்றாரு மோசே. உபாகமனா திரும்பி சொல்றாரு, முன்ன நடந்தது திருப்பி என்ன செய்கிறாரு, சொல்லி கொடுக்கிறாரு. இதை எங்க யாத்திராகமத்துல நம்ம வாசம் 19ல கழுகு தன் பிள்ளைய சுமந்துட்டு வர மாதிரி என்ன செய்யுது, குஞ்சியை சுமக்கிற மாதிரி கர்த்தரும் என்ன செய்யுது, உங்களை சுமந்து கொண்டு வந்தார்.